கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. எங்களுக்குன்னு யாரும் இல்ல, நாளைக்கு எனக்கு எதனா ஆயிடுச்சுன்னா என் குடும்பத்தை பார்க்கவும் என்ன பார்க்கவும் யாரும் இல்ல, எனக்குன்னு ஒரு அடைக்கலம் இல்லாம துணை இல்லாம பலவீனமா இருக்க என்று கவலையா இருக்கிறீங்களா? இன்றைக்கு உங்ககிட்டதான் ஏசப்பா பேசுறாரு. சங்கீதம் நாற்பத்தி ஆறு ஒன்று. தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். அல்லேலூயா. கர்த்தர் நமக்கு அடைக்கலமும் பலனும் துணையுமா இருக்கிறார். அப்புறம் ஏன் இந்த கண்ணீர் கவலை எல்லாம்? ஏன் உங்களுக்குள்ள இப்படி ஒரு அவிசுவாசம்? இப்போ உங்ககிட்ட ஏசப்பா சொல்றாரு, யாரும் இல்லைன்னு கவலைப்படாத, நான் உனக்கு அடைக்கலமா இருக்கிறேன். ஏன் சோர்ந்து போய் பலவீனமா இருக்க? நான் உனக்கு பலனா இருக்க. நீ எதுக்கும் கவலைப்படாத. எனக்குன்னு யாரும் இல்ல, எனக்குன்னு துணையா நிற்க ஒருவரும் இல்லை என்று ஏன் கவலையா இருக்க? நான் தான் உனக்கு துணையா நிற்கிறேன்ல என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்க மேல ஏசப்பா எவ்வளவு அன்பு இருந்தா இந்த வார்த்தைகளை உங்ககிட்ட பேசியிருப்பாரு. யோசிச்சு பாருங்க. அப்புறம் ஏன் இந்த கண்ணீர் கவலை எல்லாம்? கர்த்தர் உங்க கூட இருக்கும்போது எந்த காரியத்தினாலையும் உங்களை மேற்கொள்ள முடியாது. அதனால தைரியமா நம்பிக்கையா இருங்க. ஆமீன்.